السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على نبينا محمد وآله وأصحابه أجمعين. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹினுடைய அளப்பெரும் கிருபையால் புனித மிகுந்த இஸ்லாத்தை நம்முடைய வாழ்க்கை நெறியாக ஏற்று வாழ்ந்து வருகிறோம். இந்த இஸ்லாம் நமக்கு காட்டித் தருகிற ஒவ்வொரு அறிவுரைகளும் ஒவ்வொரு விதத்தில் இருக்கும். இறைவன் நமக்கு சொல்லுகிற விதம் சில நேரங்களில் இறைவன் கொஞ்சம் கடுமையான வாசகத்தை சொல்லி இறைவன் நமக்கு படிப்பினை பெற வைப்பான். சில நேரங்களில் சொர்க்கத்தை பற்றி, மறுமையை பற்றி, அந்த மறுமையில் கிடைக்கக்கூடிய சொகுசான வசதி நிறைந்த வாழ்க்கையை பற்றி இறைவன் நமக்கு நன்மாராயம் கூறி அதன் மூலம் நமக்கு என்ன செய்வான், நல்ல உபதேசங்களை இறைவன் போதிப்பான். இன்னும் பல இடங்களில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அறிவியல் ரீதியாக சொல்லி நம்மை அறிவுரை புகட்டுவான். அதே போல இன்னும் பல இடங்களில் வரலாறுகளை சொல்லி இறைவன் நமக்கு பல்வேறு விதமான படிப்பினைகளை நமக்கு கற்றுத் தருவான். அதில் இந்த வரலாறு சம்பந்தமாக நீங்கள் எடுத்து பார்த்தால் திருமறை குரான்ல இருக்கக்கூடிய நபிமார்கள், நல்லவர்கள், அதே மாதிரி பெயரே குறிப்பிடப்படாத ஒரு கிராமவாசி என்றெல்லாம் அல்லாஹ் சொல்லி தருவான். யாருன்னே தெரியாது, எந்த காலத்தில் வாழ்ந்தாங்க, எந்த நபி இருக்கக்கூடிய காலம், எந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் என்றே தெரியாது. இருந்தாலும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன செய்வான், சில நல்லவர்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லக்கூடிய மனிதர்களும் இருக்கிறார்கள் குரான்ல. அப்ப இப்படியான வரலாறுகளை எல்லாம் அல்லாஹ் சொல்லும் பொழுது ஒரே ஒரு வசனத்தில் வரலாறுகள் சம்பந்தமாக அதெல்லாம் நமக்கு ஏன் சொல்லப்பட்டிருக்கிறது என்று இறைவன் பேசுகிறான். அந்த வசனத்திலே இறைவன் சொல்லும் பொழுது லிஉலில் அல்பாப், யார் அறிவுடையவர்களாக இருக்கிறார்களோ, அறிவாளிகளாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு என்ன, இந்த கசஸ்ல, இந்த வரலாறுகள்ல அவர்களுக்கு படிப்பினை இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். யாரோ எவரோ என்றோ ஒரு காலத்துல வாழ்ந்த அந்த வாழ்க்கை நமக்கு ஏன் எடுத்து காட்டப்பட வேண்டும்? அதுல இருக்கக்கூடிய படிப்பினைகள் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு சொல்லுவதற்கு காரணம் என்ன என்று என்றைக்காவது நாம் யோசிச்சிருக்கிறோமா? நிறைய வரலாறு சொல்லுகிறான், நபிமார்களுடைய வரலாறு சொல்கிறான். இவர்கள் இப்படி வாழ்ந்தார்கள், இன்ன மாதிரியான போதனை செய்தார்கள், இன்ன அறிவுரையை புகட்டினார்கள், தன்னுடைய பிள்ளைகளுக்கு படிப்பினையை கற்றுக் கொடுத்தார்கள். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நமக்கு ஏன் அல்லாஹ் சொல்ல வேண்டும்? என்றோ வாழ்ந்த அந்த மக்கள், என்றோ வாழ்ந்த அந்த கூட்டம், என்றைக்கோ வாழ்ந்த அந்த நபிமார்கள் நல்லவர்கள், அவர்களுடைய வரலாறுகளை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல இன்றைக்கும் ஒவ்வொரு வக்து தொழுகையிலையும் ஓதக்கூடிய வசனங்களாக மீண்டும் மீண்டும் ஓதினால் அதுல தித்திப்பான தெளிவுரைகள் வழங்கப்படும் என்பதை போன்று எக்கச்சக்கமான நன்மைகளுடைய மொத்த பெட்டகமாக இந்த குர்ஆன் இருக்கிறது. அப்படிப்பட்ட குர்ஆன்ல இறைவன் இவ்வளவு விஷயத்தை சொல்வதற்கு காரணம் என்ன என்பதை என்றைக்காவது யோசிச்சிருக்கிறோமா? அப்ப இறைவன் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு சொல்வதற்கு ஒரு காரணம், இதுல படிப்பினை இருக்குது. அறிவாளின்னு நீ பேசுறன்னா, அறிவாளி என்று நீ உலகத்துல தன்னை நிரூபிக்க வேண்டும் என்று உலகத்துல எல்லாருமே நாம என்ன செய்கிறோம், ஆசைப்படுகிறோம். நம்மளை யாராவது முட்டாள்னு சொன்னா நம்ம கோவப்படுறோம். நான் அறிவாளி தான், அறிவாளி தான் என்பதை நிரூபிப்பதற்கு அத்தனை களங்களை நாம் அமைத்துக் கொள்கிறோம். அந்த அறிவாளிகளுக்கு இறைவன் சொல்லக்கூடிய ஒரு படிப்பினை வரலாறுகள்ல இருக்கிறது, அதுல உள்ள படிப்பினை பார் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்படிப்பட்ட நல்லவர்கள் நபிமார்களுடைய வரலாறுகள்ல மிக மிக பிரசித்தி பெற்ற ஒரு வரலாறு என்றால் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சம்பந்தமாகத்தான். அவருடைய வாழ்க்கையில் இல்லாத படிப்பினையே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவ்வளவு வாழ்க்கை தத்துவங்களை ரத்தின சுருக்கமாக வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஏதோ ஆங்காங்கே சொன்ன ஒரு நபி அல்ல, ஒட்டுமொத்த வாழ்க்கையையுமே இஸ்லாத்திற்காக சமர்ப்பணம் செய்தவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அவர்களுடைய கண்ணியத்திற்கு, அவர்களுடைய புகழுக்கு நிகர் யாரும் இல்லை என்று புகழாரம் சூட்டக்கூடிய அளவிற்கு, சிலிர்த்து சிலாகித்து பேசக்கூடிய அளவிற்கு இறைவனே வசனங்களால் வார்த்தைகளால் வர்ணித்து சொல்லியிருக்கிறான். அவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாறுகள்ல. அதுல இந்த மாதத்தை கொண்டு நாம ஜமாத்தின் மூலமாக ஒரு அறிவிப்பை செய்திருக்கிறோம். இறை நேசமும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சம்பந்தமாக. இப்ராஹிம் நபி இடத்துல எவ்வளவு இறை நேசம் வெளிப்பட்டது, அந்த இறை நேசத்திற்கு நிகராக, இறை நேசத்திற்கு சமமாக உலகத்துல எதையுமே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் விரும்பினது கிடையாது. பொண்ணோ பொருளோ சொத்தோ பத்தோ நகை நட்டுகளோ ஆபரணங்களோ சொந்த பந்தமோ எதையுமே அவர்கள் என்ன செய்யவில்லை, ரெண்டையும் சமமாக பார்க்கவில்லை. இறை நேசத்திற்கு முன்னால் அத்தனையும் அடிபணிந்து விடும், இறை நேசத்திற்கு முன்னால் எதுவும் சமமாகாது என்பதுல தெளிவாக இருந்தவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இது இறைவனே திருமறையில சொல்லித் தருகிறான் நமக்கு. இப்ராஹிம் நபியை பற்றி ரத்தின சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் ஒரு 3 வசனங்கள் போதும். அல்லாஹ் சொல்லித் தரக்கூடிய வசனங்கள். அல்லாஹ் பேசுகிறான், உமை எருகபு அம் மில்லத்தை இப்ராஹிம இல்லாமன் சஃபிஹ நஃப்ஸா. மூடனை முட்டாளை தவிர வேறு யார் இப்ராஹிம் நபியினுடைய வாழ்க்கையை புறக்கணிக்க முடியும்? ஒரு கேள்வி அல்லாஹ் கேட்கிறான் பாருங்கள்.
கேள்வி கேட்கிறான் அல்லாஹ். எந்த மாதிரியான கேள்வி? முட்டாள் தான் இப்ராஹிம் நபியினுடைய வாழ்க்கையை புறக்கணிப்பான். முட்டாளை தவிர அறிவாளின்னு சொல்ற யாருமே என்ன செய்ய மாட்டார்கள், இப்ராஹிம் நபியினுடைய வாழ்க்கையை புறக்கணிக்க மாட்டார்கள். அவ்வளவு வாழ்க்கையில படிப்பினை இருக்கிறது இப்ராஹிம் நபியினுடைய வாழ்க்கையில. இது ஒரு வசனம். இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், ஒத்தகதல்லாஹு இப்ராஹிம ஹலீலா, அல்லாஹ் தன்னுடைய உற்ற தோழனாக இப்ராஹிம் நபியை தேர்ந்தெடுத்துக் கொண்டான். இது ரெண்டாவது சிறப்பு, மிகப்பெரிய சிறப்பு. உலகத்துல திருமறை குரானை கொண்டு தன்னுடைய உற்ற தோழன், பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அறிமுகப்படுத்துறது இப்ராஹிம் நபியை மட்டும்தான். ரசூலுல்லாஹ் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய தோழர் என்பதை போன்று சொல்லக்கூடிய விஷயங்கள் ரசூலுல்லாஹ் வஹி செய்தியின் மூலமாக, ஹதீஸின் மூலமாக சொல்லி தந்திருக்கிறார்கள். குரானை நாம தொழுகையில ஓதுகிறோம். அப்படிப்பட்ட குரான்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு நபியை, ஒரு மாமனிதரை, ஒரு மகத்தான தூதரை அல்லாஹ் தன்னுடைய தோழர் என்று அறிவிக்கிறான் என்றால் இப்ராஹிம் நபி தான். அப்படிப்பட்ட இப்ராஹிம் நபியினுடைய வாழ்க்கையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லும் பொழுது, இது கால லஹு ரப்புஹு அஸ்லிம், அவரிடத்தில் அஸ்லிம் கட்டுப்படுன்னு சொல்லப்பட்டால், கால அஸ்லம்துல் ரப்பில் ஆலமீன், அகிலத்தின் இறைவனான அல்லாஹ்விற்காக நான் கட்டுப்படுகிறேன் என்று சொல்வார். எல்லா விஷயத்திலையுமே கட்டுப்பட்டார், எந்த விஷயத்திலையுமே முரண்படலை. அதிலோ இதுலோ அப்படின்ற மாதிரி நம்ம பின்வாங்குவோம், ஜகா வாங்குவோம், அதை விட்டு புறக்கணிக்கிறதற்கு நாம விரும்புவோம், அது வேண்டாம் என்று வாழ்க்கையில இது தேவையில்லை தானே என்பதை போன்று நினைப்போம். ஒரு விஷயம் தானே, அல்லாஹ் மன்னிக்க மாட்டானா என்று இன்றைக்கு பேசுவோம். ஆனால் இப்ராஹிம் நபி இடத்தை பொறுத்த வரைக்கும், அவருடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம், ஒரே ஒரு விஷயம் என்று கூட அவர் அற்பமாக நினைக்கல. எதா இருந்தாலும் சரி, நான் அதுல முதலாவனாக இருக்கணும், ஃபர்ஸ்ட் இருக்கணும். அல்லாஹ்வினுடைய நேசம் என்றால் அதை பெறுவதில் முதலாமவனாக நான் இருக்கணும். அல்லாஹ் அப்படி ஆக்கினான். மறுமையில ஒட்டு துணி இல்லாமல் அத்தனை மக்களும் எழுப்பப்பட்டு நிறுத்தப்படும் பொழுது முதன் முதலில் ஆடை அணிவிக்கப்பட்டு சிறப்பிற்கு உள்ளாக்கப்படுபவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ஏன் அதுக்கு முன்னாடி தூதர்கள் வரலையா? யோசித்து பாருங்கள். ஏனைய தூதர்களை இழிவுபடுத்துவதை போன்று அல்ல, கூடுதல் சிறப்பு இப்ராஹிம் நபிக்கு இருக்கிறது என்பதற்காக. யோசித்து பாருங்கள். ஏன் அதுக்கு முன்னாடி எத்தனையோ தூதர்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாமை விடவா, நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விடவா, எவ்வளவோ தூதர்கள் வந்திருக்கிறார்கள். எத்தனையோ சமூகம் கடந்து போயிருக்கிறது, ஆண்டுகள் உருண்டு ஓடி இருக்கிறது. அதற்கு பின்னாடி வந்தவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். கிட்டத்தட்ட நம்ம இந்த காலத்துல இருந்து ஒரு 5000 வருஷம் எடுத்துக்கலாம். 5000 வருஷத்திற்கு முன்னாடி வாழ்ந்த இப்ராஹிம் நபியினுடைய வாழ்க்கையை இன்றைக்கு நாம நினைவு கூர்கிறோம்னா சும்மாவா? யோசித்து பாருங்கள். இன்றைக்கு பரம்பரை பரம்பரையாக முஸ்லிம்கள் என்று சொல்லுகிறோம் நாம. இந்தியாவுல இறை தூதர்லாம் அனுப்பப்படலை. ரசூலுல்லாவுக்கு பிறகு எந்த இறை தூதரும் இல்லை. இஸ்லாத்தை இந்தியாவுக்கு கொண்டு வந்தவர்கள் பின்னாடி வந்த மக்கள் தான். இன்னைக்கு நாம இஸ்லாத்தில் இருக்கிறோம் தானே, இன்னைக்கு நாம முஸ்லீம்னு சொல்றோம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்முடைய முன்னோர்கள் மூதாதையர்கள் யார் இஸ்லாத்தை ஏற்றார் தெரியுமா? தெரியாது. சரி, சொத்து அனுபவிக்கிறோம் வீட்டுல, வாப்பா அம்மா சேர்த்து வச்ச சொத்து. இன்றைக்கு யாராவது ஒரே ஒருத்தர் இந்த ஊர்ல ஒரே ஒருத்தர் என்னுடைய தாத்தாவுடைய தாத்தா பேர் இதுதான் சொல்ல முடியுமா?
யாராவது சொல்ல முடியுமா? இதே நிலைதான் நமக்கும். நமக்கு பின்னாடி வந்தவர்கள் நம்முடைய சொத்தை அனுபவிப்பார்கள். நாம் சேர்த்து வச்ச சுகத்தை எல்லாம் அவர்கள் வசதியோடு வாழ்ந்து கழிப்பார்கள், அத்தனையும் செலவழிப்பார்கள். நம்மை நினைவு கூறுவதற்கு கூட உலகத்துல ஆள் இருக்காது. இப்ப இப்ராஹிம் நபியினுடைய வாழ்க்கையை பாருங்கள். 5000 வருஷத்திற்கு பிறகு இன்றைக்கும் நாம பேசிக் கொண்டிருக்கிறோம் என்றால் சும்மாவா? வாழ்க்கை அவ்வளவு லேசா அல்லாஹ் ஆக்கியிருக்கிறானா? இப்படி எல்லாம் கிடையாது. இன்னும் கியாமத் நாள் வர வரைக்கும் எத்தனை ஆயிரம் ஆண்டுகள், லட்சம் ஆண்டுகள் உருண்டு ஓடினாலும் அந்த இப்ராஹிம் நபியினுடைய புகழ் நிலைத்துக் கொண்டே இருக்கும், கடைசி வரைக்கும் உலகத்தில் ஒலித்துக் கொண்டே இருக்கும் கியாமத் நாள் வர வரைக்கும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் இப்ராஹிம் நபி. இது சும்மா ஒன்றும் கிடையாது. எந்த இடத்திலையும் அவர் அல்லாஹ்வினுடைய விஷயத்தில் தனித்துவத்தோடு பார்த்தார். இறைவனா, இறைவனுடைய கட்டளையா என்று வந்துவிட்டால் அதற்கு தனி மகத்துவம், தனி மதிப்பு. நாம அப்படி பார்க்கிறது கிடையாதே, நம் வாழ்க்கை அப்படி இல்லையே. சும்மாதான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய உற்ற தோழர் என்று அறிவிக்கல. திருமறை குர்ஆனை கொண்டு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சும்மா ஒன்றும் தனக்கு தோழர் என்று பிரகடனப்படுத்தல. அவ்வளவு வாழ்க்கையில சிறப்பு இருக்கிறது. அதுல ஒரே ஒரு சம்பவத்தை நீங்கள் பாருங்கள். தந்தை விஷயத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லும் பொழுது அவருடைய தந்தை கடைசி வரைக்கும் இணை வைப்பிலே இருந்து அதே நிலையில் இறந்தும் போகிறார். இந்த நிலையில் மரண தருவாயை அடைந்த இப்ராஹிம் நபியினுடைய தந்தை அந்த நிலையில் மரணித்து போன பிறகு இப்ராஹிம் நபி செய்த ஒரே ஒரு தவறு, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆன்ல அதையும் சொல்லுகிறான். எல்லா விஷயத்திலையும் இப்ராஹிம் நபியிடத்திலே முன்மாதிரி இருக்கிறது, ரோல் மாடல் இருக்கிறது, அழகான முன்மாதிரி, பெஸ்ட் ரோல் மாடல் உலகத்துல. ஆனால் தன்னுடைய தந்தைக்காக பிரார்த்தனை செய்த அந்த விஷயத்தில் மட்டும் முன்மாதிரி இல்லை என்று அல்லாஹ் சொல்கிறான். ஏன் சொல்ல வேண்டும்? படைத்தவனுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும், முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். படைத்தவனுடைய மார்க்கத்திற்கு நிகராக உலகத்தில் யாரையும் நேசிக்க கூடாது. இறை நேசம் உயர்த்தப்பட்டு தூக்கப்பட்டு முதலிடத்தில் அமர்த்தப்பட வேண்டும். இப்ராஹிம் நபி எல்லா இடத்திலையும் அப்படித்தான் இருந்தார். தந்தை என்ற வந்த பிறகு தந்தைக்காக பிரார்த்தனை செய்து விட்டார். இந்த இடத்தில் முஸ்லிம்களுக்கு முன்மாதிரி இல்லை என்று அல்லாஹ் சொல்கிறான். இது சொல்லுகிற பாடம் எக்கச்சக்கமான படிப்பினையை சுமந்து நிற்கிறது. அதுல ஒரு பாடம், இந்த உலகத்துல நாம நேசிக்கக்கூடிய நேசமோ பாசமோ சேர்த்து வைக்கிற சொத்தோ சுகமோ இரத்த பந்த உறவுகளோ யாரும் மறுமையில நமக்காக கை கொடுத்து தூக்க மாட்டார்கள், நமக்காக பரிந்து பேச மாட்டார்கள், நமக்காக வாதாட மாட்டார்கள். நம்மை சொர்க்கத்திலே கொண்டு வந்து சேர்ப்பதற்காக அவர்கள் மறுமையிலே வந்து எந்த ஒரு முயற்சியும் செய்ய மாட்டார்கள். அந்த நேரத்தில் இறை நேசம் மட்டும்தான் நிலைத்து நிற்கும். ரசூலுல்லாஹ் கூட சொன்னார்கள், இந்த உலகத்திலே இறைவனுடைய கருணை இல்லாமல், இறைவனுடைய மன்னிக்கும் தன்மை இல்லாமல் ஒரு உசுறு சொர்க்கத்துக்கு போகாது, ஒரு அடியார் சொர்க்கத்துக்கு போக மாட்டார். அப்ப ரசூலுல்லாஹ் பார்த்து கேட்கப்பட்டது, அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களுக்கும் இதுதான் நிலையா? ஆமாம், எனக்கும் இதுதான் நிலை. நானாக இருந்தாலும் படைத்தவனுடைய கருணை இல்லாமல் என்னால் சொர்க்கத்திலே அடியெடுத்து வைக்க முடியாது என்று சொன்னார்கள் அல்லாஹ்வுடைய தூதர்.
ஏன் சொல்ல வேண்டும்? உலகத்தில் நாம செய்யக்கூடிய அமல்கள் மட்டும் சோனத்திலே கொண்டு போய் சேர்த்து விடாது. நாம சேர்த்து வைக்கிற அத்தனை விஷயங்களும் அத்தனை நன்மைகள் மட்டும் படைத்தவனிடத்திலே நல்ல ஒரு புகழாரத்தையும் புகழ்ச்சியையும் நமக்கு பெற்று தந்து விடாது. இறைவனுடைய கருணை பார்வை நம்மின் மீது விழ வேண்டும். அதற்குண்டான வழியையும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. என்ன வழி தெரியுமா? ரசூலுல்லாஹ் சொன்ன வாசகத்தை பாருங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அல்லாஹ் சொன்னதாக சொல்கிறார்கள். அல்லாஹ் சொல்கிறான், என்னுடைய அடியான் அவன் கூடுதலான வணக்கங்களால் என் பக்கம் நெருங்கி கொண்டு வர வேண்டும். அப்படி என்னுடைய அடியான் வருவான். கூடுதலான நஃபீலான சுன்னத்தான விஷயங்கள்லாம் இருக்குதுல்ல, கடமையான விஷயங்களை தாண்டி தொழுகை, ரமலான் மாதத்தில் நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜி, இது மாதிரியான கடமையான ஃபர்லான விஷயங்களை தாண்டி கூடுதலான அமல்களால் அவன் என் பக்கம் நெருங்கி வர வேண்டும். அப்படி நெருங்கி வர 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 ஒரு கட்டத்தில் நான் அவன் மீது நேசத்தை பொழிவேன். அவன் மீது நான் நேசத்தை பொழியும் பொழுது அவன் கேட்கின்ற செவியாக, அவன் பார்க்கின்ற கண்ணாக, அவன் பற்றுகின்ற கையாக, அவன் நடக்கின்ற காலாக நான் மாறுவேன். அவன் எதை கேட்டாலும் நான் கொடுப்பேன். அவன் இடத்திலே கோரிக்கை வைத்தால் அதை நிறைவேற்றுவேன். அவன் இடத்திலே பாதுகாப்பு கேட்டால் அதை நான் கொடுத்து விடுவேன். அவன் இடத்திலே மன்னிப்பை கேட்டால் நான் மன்னித்து விடுவேன். அத்தனையும் நான் கொடுப்பேன் என்று அல்லாஹ் சொன்னதாக ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு செய்தி. இது உணர்த்தக்கூடிய பாடம். இறை நேசத்திற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுத்தார்களோ அந்த முக்கியத்துவத்தால் அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற்று உலகத்திலேயே தன்னுடைய தோழன் என்று இறைவனால் அறிவிக்கப்பட்டாரோ அதே வழியை ரசூலுல்லாஹ் நமக்கு காட்டுகிறார்கள். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் இறைவனுடைய அருளையும் இறைவனுடைய அன்பையும் நேசத்தையும் பெற முடியும். என்ன வழி தெரியுமா? கூடுதலான அமல்கள் இருக்கணும். இந்த நேரத்திலே எதற்கும் முக்கியத்துவம் இல்லை, எல்லாத்துக்கும் கொடுக்கணும் தான். மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்குது, பிள்ளைக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்குது, தாய்க்கு செய்ய வேண்டிய கடமை இருக்குது, தந்தைக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்குது, எல்லோருக்கும் செய்ய வேண்டிய கடமைகள் இருக்குது. இதையெல்லாம் தாண்டி இறை நேசத்திற்கு முன்னால் இத்தனையும் வந்து நிற்கும் என்றால் நாம் இறை நேசத்தை தான் சூஸ் பண்ணணும், தேர்ந்தெடுக்கணும். அதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பார்க்கிறான். அப்படித்தான் இப்ராஹிம் நபி தேர்ந்தெடுத்தார். தன்னுடைய தந்தை விஷயத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு கண்டனத்தை தெரிவித்தான். இப்ராஹிமே, இந்த பிரார்த்தனை நல்லது அல்ல. தந்தை இறந்து விட்டார் இணை வைப்புல. அந்த நேரத்திலே இப்ராஹிம் நபி பிரார்த்தனை செய்யும் பொழுது அதை தடுக்கிறான் அல்லாஹ், செய்யக்கூடாது என்று. உடனேயே பின்வாங்கி விட்டார். இறைவா, என்னை மன்னித்து விடு, நான் செய்தது தவறு. அல்லாஹினுடைய எதிரி என்று தெரிந்த பிறகு அவருக்காக யாரும் இந்த உலகத்தில் பாவம் மன்னிப்பு தர முடியாது. இறக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் கேட்கலாம், இறந்ததுக்கு பிறகு கேட்க முடியாது. யோசித்து பாருங்கள், இப்ராஹிம் நபியினுடைய தந்தைக்கு நேர்வழி இல்லை, இப்ராஹிமுடைய தந்தைக்கு நேர்வழி இல்லை. இப்படிப்பட்ட ஒரு பரிதாப நேரத்திலும் கூட பிரார்த்தனைக்கு கூட அல்லாஹ் அனுமதிக்கவில்லை. அப்ப இப்ராஹிம் நபி எதை தேர்ந்தெடுத்தார்கள்? இறை நேசம்தான் முதன்மையானது, அதுதான் தலையாயது, அதுதான் முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டியது, அதை தாண்டி உலகத்தில் எதுவுமே இல்லை என்று அந்த விஷயத்திலே தெல்ல தெளிவாக இருந்தார். நாம் இருக்கிறோமா?
யோசித்து பாருங்கள். எத்தனையோ சட்டங்கள் வாரம் வாரம் வந்து ஜும்மாவுல வந்து அமர்கிறோம். எவ்வளவோ அறிவுரைகள் சொல்லப்படுகிறது, எவ்வளவோ போதனைகள் போதிக்கப்படுகிறது, எத்தனையோ வசனங்கள் எடுத்து பேசப்படுகிறது, எத்தனையோ ஹதீசுகள் எடுத்து விளக்கப்படுகிறது. செயல்படுத்திட்டோமா? யாருக்கு இம்பார்ட்டன்ட்? எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? எதை முதன்மையானதாக கருதுகிறோம்? யாருக்கு நாம எந்த விஷயத்திலே நாம் தலையாய ஒரு அங்கமாக மனதில் வைத்துக் கொண்டிருக்கிறோம்? எதற்கு மதிப்பு? மார்க்கத்துக்கா அல்லது மனோ இச்சைக்கா? கொள்கைக்கா அல்லது மத்த மத்த குடும்பத்திற்கா? யோசித்து பாருங்கள். கொள்கையா குடும்பமா என்று வந்துவிட்டால் நாம் குடும்பத்தை தேர்ந்தெடுக்கிறோம். மார்க்கமா மனோ இச்சையா என்று வந்துவிட்டால் மனோ இச்சையை தேர்ந்தெடுக்கிறோம். இதுவா இப்ராஹிம் நபியினுடைய வழி? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இதைத்தான் வன்மையாக நமக்கு கண்டித்து பேசுகிறான் பல இடங்கள்ல. அதுல ஒரு விஷயத்தை தான் இப்ராஹிம் நபியோடு அல்லாஹ் ஒப்பிட்டு சொல்கிறான். இப்ராஹிம் நபி இடத்துல இப்படிப்பட்ட ஒரு பண்பு இருக்கிறது, இதை யோசித்து பார், இதை சிந்தித்து பார், இதை செயல்படுத்தி பார். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை நோக்கி அழைப்பு விடுக்கிறான். ஒமையருகபு அம்மில்லத்தை இப்ராஹிம இல்லா மன் சஃபிஹ நஃப்ஸா. முட்டாளை தவிர இப்ராஹிம் நபியினுடைய வாழ்க்கை தத்துவங்களை புறக்கணிப்பதற்கு யாரும் விரும்ப மாட்டார். நாம விரும்பிக் கொண்டிருக்கிறோம். அவர் கட்டுப்பட்ட மாதிரி, அவர் அடிபணிஞ்சு போன மாதிரி, அவர் செயல்படுத்தி காட்டின மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் நாம் காட்டுறது கிடையாதே. நம்ம வாழ்க்கையை எவ்வளவு பேர் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், பிற பேர் அலசி ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள், ஆய்வு செய்து பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்மளால் நிற்க முடிகிறதா? ஒரு பிற மதத்தவர்கள் நம்மகிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்டாலும் கூட நம்மளால பதில் சொல்ல முடியலையே. அந்த நிலையில் தான் நம்முடைய ஈமான் இருக்கிறது, அந்த நிலையில் தான் நம்முடைய மார்க்க அறிவு இருக்கிறது. என்றைக்காவது யோசிச்சிருக்கிறோமா? யோசித்து பாருங்கள். ஒரு வீட்டுல ஒரு சொத்து பத்து பிரச்சனைனா, ஒரு குடும்ப பஞ்சாயத்துனா எவ்வளவு வாதங்களை, பிரதிவாதங்களை, மாற்றுவாதங்களை தேடி தேடி கண்டெடுத்த ஆதாரங்களை சேமித்து வைத்திருக்கிறோம். நம்ம குடும்பத்துல இன்னைக்கு ஒரு வீட்டு பிரச்சனை வந்துருச்சு, எடுத்து பத்திரத்தை காட்டுவோம்ல. அந்த மாதிரியான நிலை நம்முடைய மார்க்க விஷயத்துல இருக்குதா? செயல்படுத்துறதுக்கு ஒண்ணு ஆதாரம் தெரியுமா? யோசித்து பாருங்கள். இன்றைக்கு ஆளுகிற ஆட்சியாளர்கள் அரசாங்கத்தின் மூலமாக எக்கச்சக்கமாக கிடுக்கு பிடிகளை நம்முடைய சமூகத்தின் மீது நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். பொது சிவில் சட்டம் வந்துருச்சு, குடியுரிமை சட்டம் வந்துருச்சு, எக்கச்சக்கமாக எதிர்ப்பலைகளால் இஸ்லாமிய சமூகம் கொத்தப்பட்டு கொதறப்பட்டு கொண்டிருக்கிறது. என்றைக்காவது ஆர்ப்பரிக்கிறோம், கொந்தளிக்கிறோம், கோரிக்கை நடத்துகிறோம், எவ்வளவு போராட்டம் நடத்துகிறோம். அறிவு ரீதியாக சந்திப்பதற்கு நமக்கு தெம்பு இருக்கிறதா? என்ன சொல்ல வரான், மார்க்கம் என்ன சொல்லுது, சட்டம் தெரியுமா? சொத்துரிமை சட்டம் இன்னைக்கு தெரியுமா நமக்கு எல்லாத்துக்கும்? யோசித்து பாருங்கள். அப்ப படைத்தவன் மீதான நேசம் அதிகரிக்க அதிகரிக்கத்தான் மார்க்கத்தின் மீதான ஆர்வம் நமக்கு அதிகரிக்கும். அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற பேர் ஆசை நமக்கு ஏற்படும். அந்த ஆவல் இல்லாமல், அந்த ஆவல் அற்றவர்களாக இன்றைக்கு இஸ்லாமிய சமூகம் இருப்பதுதான் வேதனையிலும் வேதனை.
நம் சமூகம் இப்ராஹிம் நபி இடத்திலிருந்து ஆயிரக்கணக்கான படிப்பினைகள் எடுக்கலாம். முதன்மையான படிப்பினை இப்ராஹிம் நபி இடத்திலே இறை நேசம் அதிகரித்து இருந்தது. அந்த அதிகரித்து இருந்த அந்த நேசத்தை நாமும் அடைய வேண்டும் என்றால், படைத்தவனை அதிகம் நேசிக்க வேண்டும் என்றால் சும்மா வாயளவுல சொல்லிட்டு போகக்கூடாது. அல்லாஹ் அல்லாஹ்னு கத்துறதுல மேட்டர் இல்லை, அது எல்லாராலையும் முடியும். பிறந்த பச்சிளம் குழந்தையாலும் கூட முடியும் அல்லாஹ்னு சொல்றதுக்கு. நாம செயல்படுத்தி காட்டணும். மார்க்கத்தின் மீதான பிடிப்பு நமக்கு அதிகரிக்கணும். அதற்கு படைத்தவனை முக்கியத்துவப்படுத்தி, படைத்தவனுடைய நேசம்தான் மைய கரு என்று, மைய புள்ளி என்று அதை சுற்றியே சுற்றக்கூடிய, அதை சுற்றியே நம்முடைய வாழ்க்கையை வடிவமைக்கக்கூடிய பண்பு நம்ம இடத்துல அதிகரிக்க வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படியான ஒரு வாழ்க்கை சூழலை நமக்கு கற்றுத்தர வேண்டும். ஏன்னா இன்னைக்கு உள்ள அப்படித்தான சூழல் ஆகி போச்சு. இன்னைக்கு குடும்பம், கல்யாணம் அல்லது மத்த மத்த ஒரு நெருக்கடியான சூழலை எல்லாம் பார்த்த உடனே நமக்கு ஆட்டம் காணுகிறது. யோசித்து பாருங்கள், இன்றைக்கு இஸ்ரேல் நடத்தக்கூடிய அவ்வளவு பெரிய ஒரு அக்கிரமமான பயங்கரமான செயல்கள், இங்கிருந்து உட்கார்ந்து நம்மளால துவா தானே கேட்க முடியுது. ஒருவேளை அது மாதிரியான சூழல், பாலஸ்தீனத்துக்கு ஏற்பட்ட சூழல் நமக்கு வந்தால் நம்முடைய உள்ளத்தில் இருக்கிற இறை நம்பிக்கை தாக்கு பிடிக்குமா? அந்த எதிர்ப்புகளையும் எதிரிகளை செய்யக்கூடிய அந்த அக்கிரமங்களையும் தாங்கிக் கொள்ளுமா? எது நம்மை வந்து காப்பாற்ற போகிறது? யோசித்து பாருங்கள். அப்ப இந்த நிலையில் ரொம்ப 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 பலவீனத்திலேயும் பலவீனமாக நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். மார்க்க விஷயத்தில், இறை நேசம் விஷயத்தில். இப்ராஹிம் நபியினுடைய வாழ்க்கை சும்மா வருடத்துல ஹஜ் பெருநாள் வந்தால் நாம புத்தாடை அணிந்து கொள்கிறோம், பெருநாள் தொழுகை தொழுது கொள்கிறோம், குர்பானியை நிறைவேற்றி விடுகிறோம். அத்தோடு முடிந்ததா? அத்தோடு முடிஞ்சிச்சா? அதற்கு பிறகு வாழ்க்கையில உள்ள தத்துவங்கள், படிப்பினைகள், அறிவுரைகள், போதனைகள் எதுவுமே இல்லைன்னா அப்புறம் எதுக்கு இப்ராஹிம் நபி? அப்புறம் எதுக்கு அந்த தூதரை சும்மா வாயளவுல பேசிக்கிட்டு வாழ்க்கையில செயல்படுத்தலைன்னா இந்த வாழ்க்கையை அல்லாஹ் கத்துத்தரான்? அப்ப இந்த வாழ்க்கையை அல்லாஹ் விரும்பல. இதை புரிந்து கொள்ள வேண்டும். சும்மா இப்ராஹிம் நபி இப்ராஹிம் என்று பிள்ளைகளுக்கு பேர் வைக்கிறோம், பேர் வைக்கிறதோட முடிஞ்சிருச்சா? இன்றைக்கு வரைக்கும் அந்த சிறப்புகள் நிலைத்து நிற்கிறது என்றால் வாழ்க்கையை ஒட்டுமொத்தமாக மார்க்கத்திற்கு சமர்ப்பணம் செய்தார். அந்த சமர்ப்பணம் நாம செய்யணும். ஏன்னா இஸ்லாமியர்கள் என்றால் நாம ஏதோ யாருக்கும் கட்டுப்படக்கூடாது, யாரும் எனக்கு சட்டம் போடக்கூடாது அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு யாரும் என் வாழ்க்கை, my life my rules, நான் சொல்றதுதான் என் வாழ்க்கையில இருக்கும், யாரும் என்னை வந்து என்ன செய்யக்கூடாது, கட்டுப்படுத்தக்கூடாது. அல்லாஹ் குர்ஆன்ல கேட்கிறான், ஐ அஹ்ஸபுல் இன்சானு அன் யுத்ரக சுதா, மனிதன் தான் விரும்பியபடி நடக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறானா? அவனை யாரும் கட்டுப்படக்கூடாது, கட்டுப்படுத்தக்கூடாது என்று விரும்புகிறானா? அல்லாஹ்வுடைய கேள்வி, பதில் சொல்ல முடியுமா? யாருமே கட்டுப்படுத்தக்கூடாது, யாரும் எதுவும் சொல்லக்கூடாதுன்னா அப்புறம் எதுக்கு மார்க்கம், அப்புறம் எதுக்கு இஸ்லாம்? யோசித்து பாருங்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எந்த தூதர்களுக்கு, எந்த நபிமார்களுக்கு சட்டங்களை எல்லாம் வழங்கினானோ அதே இறைவன் தான் நமக்கு சட்டத்தை வழங்கியிருக்கிறான்.
நமக்கு என்ன சட்டமோ அதே சட்டம் தான் நபிமார்களுக்கு, ரசூலுல்லாவுக்கு, இப்ராஹிம் நபிக்கு, அத்தனை பேருக்கும் அதுதான் சட்டம். எனக்கு கட்டுப்படு, அவ்வளவுதான். இந்த விஷயத்தில் நாம பேணுதலோடு முக்கியத்துவத்தோடு அந்த சாராம்சத்தை புரிந்து கொண்டு வாழ்க்கையை சார்பழிந்து வழிநடத்த ஆரம்பித்து விட்டோம் என்றால் எந்த விஷயம் கண்ணுக்கு முன்னாடி நிற்காது. படைத்தவனுக்கு முன்னால் என் நண்பன்லோ, என்னுடைய அக்காலோ, என்னுடைய அம்மாலோ, என்னுடைய தந்தையிலோ இப்படின்ற மாதிரியான சிந்தனையே வராது. படைச்சவனுக்கு முன்னாடி எல்லாருமே அடிமைதான், எல்லாமே சமம் தான். அந்த நேசத்திற்கு முன்னால் எதுவுமே நிரந்தரம் அல்ல என்கின்ற சிந்தனை வந்துவிடும். அப்படியான சிந்தனைக்கு உரித்தானவர்களாக நம்முடைய வாழ்க்கையை வடிவமைப்பதற்கு இப்ராஹிம் நபி தான் ஆகச்சிறந்த ஒரு முன்னோடி, ஒரு முன்மாதிரி. அந்த முன்மாதிரியை எடுத்து வாழ்க்கையில செயல்படுத்தக்கூடிய நன்மக்களாக இறைவன் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் செய்வானாக.